Hi everyone, I am Dr. VT Rajesh from Muthamil Hospital, Tirunelveli. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம குழந்தைகளுக்கு அதிகம் தாக்கக்கூடிய நிமோனியா காய்ச்சல் பற்றி பேச போகிறோம். இந்த நிமோனியா எதனால் வருது, அது வந்ததுன்னா குழந்தைகளுக்கு என்ன மாதிரி பாதிப்பை உண்டு பண்ணும், அதை பேரண்ட்ஸாக இருக்கிற நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, என்ன மாதிரி ப்ராப்ளங்கள்லாம் வந்ததுன்னா உடனே ஹாஸ்பிட்டலில் போகணும், ஹாஸ்பிட்டல் போனால் டாக்டரை எப்படி அதை ஐடென்டிஃபை பண்ணி டயக்னாசிஸ் பண்ணுவாங்க, அதுக்கு என்ன மாதிரிலாம் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க, அது போக இந்த நிமோனியா வராமல் தடுக்கிறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குது, அதுக்கு வேக்சின் இருக்குது, மற்ற இதெல்லாம் என்னென்ன இருக்குங்கிறது, இதை பற்றி நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த நிமோனியானா என்ன அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். அதாவது நிமோனியாங்கிறது நம்ம நுரையீரலை பாதிக்கக்கூடிய ஒரு வியாதி, ஒரு வைரஸோ பாக்டீரியாவோ இல்லை ஃபங்கஸோ. ஸோ இதெல்லாம் இந்த காரணங்கள். இது வந்து நுரையீரலை பாதிக்கும்போது அந்த நுரையீரல் கல் தன்மையாக மாறிடும். அந்த நுரையீரல் வந்து ஸ்பாஞ்ச் இருக்கும். நீங்கள் எல்லோரும் ஸ்பாஞ்ச் பார்த்துருப்பீங்க. நம்ம ஸ்குவீஸ் பண்ணோம்னா அதில் ஏர் தான் இருக்கும். அந்த மாதிரி ஏர் ஃபில்டு ஸ்குவீஸ் தான், ஸ்பாஞ்சு தான் அந்த லங்ஸு. அந்த லங்ஸில் எப்போவுமே ஏர் தான் இருக்கும். ஆனால் அந்த நிமோனியா வரும்போது இன்ஃப்ளமேஷன் சொல்கிறோம். இன்ஃபெக்ஷனால் ஒரு இன்ஃப்ளமேஷன் ப்ராசஸ் செட் ஆகி அந்த ஸ்பாஞ்சை ஒரு தண்ணியில் முக்கி எடுத்தோம்னா, இல்லை ரத்தத்தில் முக்கி எடுத்தால் எப்படி அது சோக்டாகி அது ஹார்டாயிருமோ, அதே மாதிரி அந்த லங்ஸ் வந்து ஹார்டாகிடும். ஸோ ஒரு சாஃப்டாக ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கக்கூடிய நுரையீரல் லிவர் மாதிரி கல் மாதிரி ஆகிடும். ஸோ அப்படி ஆகும்போது அது வந்து கண்டிப்பாக அந்த ஆக்சிஜனை நமக்கு ஆக்சிஜனும் கார்பன் டை ஆக்சைடு எக்ஸ்சேஞ்சும் பண்ண முடியாமல் அது கஷ்டப்படும். ஸோ அதனால தான் மூச்சு திணறல் வரும். அதனால் அந்த சளி உள்ளே கெட்டி இருக்கிறது வெளியே வர வைக்கிறதுக்காக குழந்தைகள் வந்து இருமிக்கிட்டே இருப்பாங்க. இருமி அந்த சளியை வெளியே எடுக்க பார்ப்பாங்க. பெரியவங்களாக இருந்தாங்கன்னா அது காரி வெளியே துப்புவாங்க. அதில் பிங்க் கலர் ரத்த கலரில் கூட இருக்கலாம், இந்த மாதிரி வரலாம். இல்லை மஞ்சள் கலரில் ஜலமாக கூட அந்த சளி வரலாம். ஸோ இதுதான் அந்த நிமோனியா, நுரையீரலை பாதிக்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு இன்ஃபெக்ஷன் தான் நிமோனியா. இது எதனாலெல்லாம் வருது? இப்போ குழந்தைகளுக்கு அதிகமாக அந்த மான்சூன் சீசனில் பார்த்தீங்கன்னா வைரஸ்னால தான் வரும். வைரஸில் ரொம்ப காமனாக இருக்கக்கூடியது இன்ஃப்ளூயன்ஸா வைரஸ், அப்புறம் அடினோ வைரஸ் இருக்குது, அப்புறம் RSV respiratory syncytial virus இருக்குது. இதெல்லாம் காமனாக வரக்கூடிய வைரஸ். இது பொதுவாக பெரிய அளவில் நிமோனியாவாக உண்டு பண்ணாது, எக்ஸப்ட் நம்ம இன்ஃப்ளூயன்ஸா வைரஸ். இது பொதுவாக அந்த ஜலதோஷம் மாதிரி வந்துட்டு போயிடும். ஆனால் சின்ன குழந்தைங்க இருக்காங்களா, 1 இயருக்கு கீழே உள்ள குழந்தைங்களுக்கு, அவங்களுக்கு இதனால கூட மூச்சு திணறல் வரலாம். இதை நம்ம பிராங்கியோலைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். ரொம்ப வீ சவுண்டு கேட்கும், விழாச்சொலி ரொம்ப இருக்கும், ரொம்ப மூச்சு திணறல் வந்து பால்லாம் குடிக்காமல் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி குழந்தைகளுக்கும் இது வந்து ரொம்ப சீரியஸான உள்ள ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன் எடுத்துக்கணும், ஹாஸ்பிட்டலைஸ் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ கொஞ்சம் பெரிய குழந்தைகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது நீமோகாக்கல் நிமோனியான்னு சொல்லுவோம், ஒரு பாக்டீரியானால் வரக்கூடிய நிமோனியா.
இது அவங்களுக்கு 5 வயசுக்கு கீழே உள்ள குழந்தைகளுக்கு அதிகமாக வரக்கூடியது தான். சரி, இப்போ இந்த நிமோனியா வந்ததுன்னா என்னென்ன மேனிஃபெஸ்டேஷன் கிளினிக்கலி பார்க்குறதுக்கு பேரண்ட்ஸாக இருக்கிறோம், நம்ம என்னென்ன அப்சர்வ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தைகளுக்கு ஜுரம் இருக்கும். ஜுரம் இல்லாமல் இருமல் சளி இருந்ததுன்னா அது வந்து ஒரு வேளை வீசிங் ஆஸ்துமாவாக இருக்கலாம். இப்போ ஜுரத்தோடு இருந்தது அப்படின்னா அது வந்து ரொம்ப சிவியர் காஃப் இருக்குது, மூச்சு திணறல் இருக்குன்னா அதுதான் நிமோனியா. இவங்க ரொம்ப சிவியராக இருந்ததுன்னா அவங்க எதுவுமே சாப்பிட மாட்டாங்க, தண்ணி ஆகாரம் குடிக்க மாட்டாங்க, படுத்தே கிடப்பாங்க. இது ஓரளவு ஒரு மாடரேட் லெவல் சிவியாரிட்டி இருந்ததுன்னா அந்த மாதிரி இருப்பாங்க. ரொம்ப சிவியர்னால் மூச்சு திணறல் ரொம்ப இருக்கும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் மூச்சு வாங்குறது இளைக்கும் ரொம்ப, அந்த விழாச்சுழின்னு சொல்லுவோம், ரெண்டு பக்கமும் பள்ளம் விழும், சூப்ராஸ்டர்னல் ஏரியான்னு சொல்லுவோம், கழுத்து பக்கத்தில் இந்த இடத்துல குழி விழும். ஸோ இதெல்லாம் இருந்ததுன்னா அது வந்து சிவியர் செஸ்ட் ரெட்ராக்ஷன்னு சொல்லுவோம் நம்ம மெடிக்கல் டெர்மினாலஜியில். அதெல்லாம் இருந்ததுன்னா சிவியர் நிமோனியா. கிராமப்புறங்களில் நிறைய பேர் இன்னும் இதை டபுள் நிமோனியான்னு சொல்லுவாங்க. அது டபுள் நிமோனியானா ரொம்ப சீரியஸ், உடனே கொண்டு போங்கிற அர்த்தம். அதுக்காக தான் அதை டபுள் நிமோனியான்னு சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிற குழந்தைய நம்ம ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறோம். அப்போ டாக்டர் பார்த்துட்டு இதை எப்படி கண்டுபிடிப்பார்? இந்த நான் ஏற்கனவே சொன்ன ஃபைண்டிங்லாம் இருக்கிறத அவர் அப்சர்வ் பண்ணிவிடுவார். அது போக அவர்கிட்ட ஸ்டெத்தஸ்கோப் இருக்கும், அதை வச்சு கேட்பார். அப்போ கேட்கும்போது என்ன சவுண்டு கேட்கும்னா, அந்த சோப்பு நேரம் உரையிற சவுண்டு இருக்கு இல்லையா, அது இந்த லங்ஸுக்கு பாதிப்பான லங்ஸில் ஏர் உள்ளே போயிட்டு வரும்போது வரக்கூடிய சவுண்டு தான் அந்த கிராக்லிங் சவுண்ட் இருக்கும். க்ரெபிடேஷன்னு சொல்லுவோம், பயலட்ரல் க்ரெபிடேஷன், ரெண்டு பக்கம் இருந்ததுன்னா ரெண்டு பக்கம் க்ரெபிடேஷன் இருக்குன்னு சொல்லுவோம். அது போக வேறு சவுண்டு, நார்மலாக இருக்கக்கூடிய ப்ரீதிங் சவுண்டுக்கு பதிலாக டைரெக்டாக ட்ரக்கியால் நம்ம வச்சு கேட்டோம்னா கேட்குற மாதிரி அந்த சவுண்டு ஈஸியாக கண்டக்ட் ஆகும். ஏன்னா ஏர் மூலமாக வந்து இந்த சவுண்டு கண்டக்ட் ஆகாது. அதே இது லங்ஸ் சோக்காகி இருக்கும்போது அது வழியாக அந்த பிராங்கியல் சவுண்ட், பிராங்கியஸில் உண்டாகக்கூடிய சவுண்டு வெளியே டைரெக்டாக கேட்கும், பிராங்கியல் ப்ரீதிங்னு இதை சொல்லுவோம். இதையும் வச்சு நம்ம லோக்கலைஸ் பண்ணி கூட சொல்லிடலாம், இந்த இடத்துல நிமோனியா இருக்குங்கிறத கூட ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ இதுவும் இருக்கும். இது கூட அசோசியேட்டட் கொஞ்சம் வீசிங்கும் இருக்கலாம். வீசிங் வந்து இன்ஃபெக்ஷனாலேயும் இருக்கும், ஆஸ்துமா பேஷண்ட்டுக்கு இருக்கும். ஒரே டிஃப்ரென்ஸ், அங்கே ஃபீவர் இருக்காது, இங்கே ஃபீவர் இருக்கும். ஸோ இதை வச்சுக்கிட்டு நம்ம வந்து கிளினிக்கலி ப்ளஸ் குழந்தை சிக்காக இருக்கிறத வச்சுக்கிட்டு குழந்தைக்கு நிமோனியா இருக்குங்கிறத டாக்டர் வந்து உங்களுக்கு சொல்லிவிடுவாங்க. அவங்க இன்வெஸ்டிகேஷனில் மெயினாக அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா எக்ஸ்ரே கேட்பாங்க. எக்ஸ்ரேயில் வந்து அந்த ஷேடோ இருக்கும், அந்த லங்ஸ் நார்மலாக இருக்கிற லங்ஸ் வந்து கருப்பாக இருக்கும், இந்த ஃப்ளூயிடு ஃபில்டு லங்ஸ் வந்து ஒயிட்டிஷாக தெரியும், மேகக்கூட்டம் மாதிரி இருக்குன்னு வைங்களேன். ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ இதை வச்சுட்டு நம்ம எக்ஸ்ரே மூலமாக டயக்னாசிஸ் பண்ணலாம் நிமோனியாவை. ஆனால் எக்ஸ்ரே ஃபைண்டிங் இல்லாமல் கூட நம்ம நிமோனியாவை ஏர்லியராக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா எக்ஸ்ரே ஃபைண்டிங் வரதுக்கு முன்னாடி அந்த மூச்சு திணறல் லைட்டாக இருக்கும், பிள்ளைங்க காஃப் நல்லா இருக்கும். ஸோ எக்ஸ்ரேயில் மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும் இல்லை, எக்ஸ்ரே இல்லாமல் கூட நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும் நிமோனியாவை. ரெஸ்பிரேட்டரி ரேட்டுன்னு சொல்கிறோம்ல, மூச்சு ஒரு நிமிஷத்தில் சின்ன குழந்தைங்க 60க்கு மேலே விட்டுதுன்னா, இல்லை ஒரு வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்க 40க்கு மேலே மூச்சு ஒரு நிமிஷத்துக்கு விடுதுனால ரெஸ்பிரேட்டரி ரேட்டு கூட இருக்குன்னு அர்த்தம். இதை நம்ம கவுண்ட் பண்ணி பார்த்துட்டு இது டாக்கிப்னியா மூச்சு திணறல் இருக்குங்கிறத நம்ம சொல்லிவிடுவோம். இதை வச்சே நம்ம சஸ்பெக்ட் பண்ணிடலாம். ஸோ கண்டிப்பாக எக்ஸ்ரே எடுத்தால் தான் அப்படின்னு கிடையாது, பட் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு எக்ஸ்ரே எடுக்கணும். ஸோ இது போக பிளட் டெஸ்ட்டில் நமக்கு இன்ஃபெக்ஷன் சிவியாரிட்டி தெரியும். இரத்த வெள்ளை அணுக்கள் WBCயோட கவுண்ட் கூட இருக்கும். நார்மலாக அப் டு 11,000 வரை இருக்கலாம். இங்கே வந்து 14, 15, 20,000 வரை இருக்கலாம்.
பொதுவாக அந்த இதில் நியூட்ரோஃபில்ஸ்ன்னு சொல்லுவோம், இந்த கவுண்ட்டு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதே இது வைரல் நிமோனியாவாக இருந்ததுன்னா உங்களுக்கு லிம்போசைட் கவுண்ட்டு கூட இருக்கும். ஸோ இதை வச்சு நம்ம வந்து இன்வெஸ்டிகேஷன் வைஸ் கண்டுபிடிக்கலாம். இப்போ இது சீரியஸ் நிமோனியா அப்படின்னா பார்த்தீங்கன்னா சைனோசிஸ் இருக்கும், கை கால் ப்ளூவாக இருக்கும், பல்ஸ் ஆக்சிமீட்டர்னு சொல்கிறோம், நம்ம கோவிட் டைமில் எல்லோரும் போட்டு பார்த்துருப்போம். சேச்சுரேஷன் வந்து 90க்கு கீழே இருக்கும். அப்போ அவங்களுக்கு ஆக்சிஜன் கொடுக்க தேவைப்படலாம். இப்போ ஆக்சிஜன் கொடுத்து அது மெயின்டைன் ஆக மாட்டேங்கன்னா இவங்களுக்கு ஹாஸ்பிட்டலில் ஐசியூவில் வச்சு செயற்கை சுவாசம் மூலமாக ரெஸ்பிரேட்டரி சப்போர்ட், அது வென்டிலேட்டரி சப்போர்ட்டோடு நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கும். மேபி 2-3 டேஸ் தேவைப்படலாம். ஸோ இது மாதிரியும் வரலாம். ஸோ நம்ம ஏர்லியராக நம்ம ஹாஸ்பிட்டல் போகிறது ரொம்ப ரொம்ப அவசியம். சரி, இந்த இதெல்லாம் ட்ரீட் பண்ணுறாங்க. எத்தனை நாள் ஹாஸ்பிட்டலில் இருக்கணும்? பொதுவாக ஆன்டிபயோட்டிக்னு எடுத்துக்கிட்டோம்னா அது ஒரு கோர்ஸாக வரும். 5 நாள் கொடுக்கணும், இல்லை 7 நாள் கொடுக்கணும், இல்லை 14 டேஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ளஸ் நம்ம கிளினிக்கலையும் இம்ப்ரூவ்மெண்ட் எப்படி இருக்குன்னு மானிட்டர் பண்ணிக்கலாம். இல்லை சிஆர்பி பார்க்குறோம், அதுக்கு எப்படி இருக்குது, அது குறையுதா, இதெல்லாம் வச்சு கூட நம்ம மானிட்டர் பண்ணி அட்லீஸ்ட் மினிமம் 3 டேஸ் இல்லை 5 டேஸ் இல்லை 7 டேஸ் இருக்க வேண்டியது வரலாம். இப்போ கண்டிப்பாக அட்மிட் பண்ணி தான் பார்க்கணுமா சார் எல்லா நிமோனியா கேஸையும் அப்படின்னா அப்படியும் கிடையாது. குழந்தை ஒரு மைல்டாக இருக்குது, ஓரல் நல்லா எடுத்துக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஓரல் ஆன்டிபயோட்டிக் டாக்டர் எழுதி கொடுப்பாங்க. நம்ம அதை கொடுத்துட்டு நம்ம ஆனால் இந்த கோர்ஸை மட்டும் கண்டிப்பாக நீங்கள் ஒழுங்காக எடுங்க. அவங்க எழுதி கொடுத்தாங்கன்னு 2 நாளில் நல்லாயிட்டு நம்ம ஆட்கள் நிப்பாட்டிடுவாங்க. அந்த மாதிரி கொடுக்காம 5 நாள் எழுதியிருக்காங்கன்னா 5 நாள் கரெக்டாக ஃபுல்லாக எடுத்துருங்க. அப்போ தான் அந்த நிமோனியா நல்லாகும். இல்லைன்னா திரும்பவும் வரலாம் அந்த ஃபீவர். அப்போ குரோனிக் பார்ஷியலி ட்ரீட்டட்னு சொல்லுவோம், பார்ஷியலி ட்ரீட்டட் பிராங்கோ நிமோனியா. அது நம்ம மருந்து கொடுத்தாலும் திரும்ப கேட்காது. ஸோ அதனால் கரெக்ட் கோர்ஸை நம்ம எடுக்கணும். ஸோ இதுதான் நம்ம ட்ரீட்மெண்ட்டு. இப்போ அதை பார்த்துட்டோம். இப்போ வராமல் தடுக்கிறது எப்படி? இது வராமல் தடுக்கிறதுக்கு 2 ஆப்ஷன் இருக்குது. ஒன்று வந்து நமக்கு வேக்சின்ஸ் இருக்குது. வேக்சின்ஸ் வந்து நியூமோகாக்கல் வேக்சின். நிமோனியாவோட முக்கியமான காரணம் பாக்டீரியல் நிமோனியாவுக்கு நியூமோகாக்கல் தான், ஸ்ட்ரெப்டோகாக்கஸ்ன்னு சொல்லுவோம். இது வந்து வேக்சின் நம்ம கவர்மெண்ட் செட்டப்லேயும் இருக்குது, ப்ரைவேட் செட்டப்லேயும் இருக்குது. எல்லாருமே இப்போ போட்டுக்கிறாங்க. அதை கரெக்டாக போட்டுக்கிட்டு இருக்கீங்களாங்கிறத வெரிஃபை பண்ணிக்கோங்க. இது போக சீசனல் ஃப்ளூ சீசனில் வரக்கூடிய ஃப்ளூ வேக்சின். ஃப்ளூ வேக்சின் யாருக்கெல்லாம் போடணும்னா எல்லாருமே போட்டுக்கலாம் இன் ஜென்ரல். குறிப்பாக வந்து 5 வயசுக்கு கீழே உள்ள குழந்தைகள் எல்லாம் போட்டுக்கணும். ப்ரெக்னென்ட் லேடிஸ் கூட போட்டுக்கலாம். அது போக ஹாஸ்பிட்டலுக்கு அடிக்கடி போகக்கூடிய குழந்தைகள், லைக் ஆஸ்துமா இருக்கிறாங்க, ஹார்ட் டிசீஸ் இருக்குது, ஹார்ட்டுக்கு சர்ஜரி பண்ணியிருக்காங்க, இல்லை வேறு ஏதாவது குடல் பிரச்சனை இருக்குது, மூளைக்காய்ச்சல் வந்த பிள்ளையாக இருக்கலாம், இல்லை செரிப்ரல் பால்சி வந்த சைல்டாக இருக்கலாம். யாரெல்லாம் அடிக்கடி ஹாஸ்பிட்டல் விசிட் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாமே இந்த வேக்சினை எடுத்துக்கணும். இது டோஸ் பார்த்திங்கன்னா முதல்ல எப்போவுமே 2 டோஸ் போட்டுருவாங்க. அதாவது 7 வயசுக்கு கீழே உள்ள குழந்தைகளுக்கு மொதல் தடவை போடுறோம்னா 2 டோஸ் போட்டுட்டு சப்சிக்வெண்ட்லி வருஷம் வருஷம் அந்த சீசனுக்கு வர்றதுக்கு முன்னாடி செப்டம்பர் மாதம் நம்ம மான்சூன் வர்றதுக்கு முன்னாடி ஒரு டோஸ் போட்டுக்கணும். இது வந்து ஃப்ளூ வேக்சினை பற்றி. இப்போ வேக்சினே இல்லைன்னா என்ன பண்ணுறது? லைக் கோவிடுக்கு நம்ம என்ன பண்ணோம் அதை தான். ஸோ டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறது, ஹேண்ட் வாஷ் பண்ணுறது, எப்போவுமே மாஸ்க் போட்டுக்கிறது, இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இது வந்து எஸ்பெஷலி சின்ன குழந்தைகள் போகக்கூடிய ஸ்கூலில் இம்பார்ட்டன்ட். ஏன்னா சின்ன குழந்தைங்களை பக்கத்தில் பக்கத்தில் உட்கார வச்சுருவாங்க, அவங்களுக்கு டிஸ்டன்ஸ் விட்டு வைக்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு தான் ஈஸியாக பரவக்கூடியது. அவங்க கொண்டு போயிட்டு பேரண்ட்ஸுக்கு கொடுத்துருவாங்க.
ஸோ இதையும் பார்த்துக்கணும். அடுத்த ஆஸ்பெக்ட் பார்த்தீங்கன்னா நியூட்ரிஷன். நம்ம ஹெல்தி ஃபுட் கொடுக்க சொன்னோம். கோவிட் டைம்லேயே இதை தான் சொன்னோம். ஹெல்தி நியூட்ரிஷியஸ் ஃபுட் கொடுங்க, ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டு கொடுங்க. ஸோ இதெல்லாம் அவசியம். அது போக அடுத்தது ஃபிட்னஸ். எல்லாருக்கும் எக்ஸசைஸ் இருக்கணும். குழந்தைகள்னாலும் சரி, பெரியவங்கனாலும் சரி, யார் ஃபிட்டாக இருப்பாங்களோ அவங்களுக்கு ஜலதோஷம் வந்தாலும் சீக்கிரம் போயிடும், நிமோனியா வராமலே இருக்கும். So healthy nutrition important, healthy fitness important. So இதெல்லாம் இருந்தோம்னா நமக்கு நிமோனியா வராது. ஸோ நான் சொன்ன இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் நம்ம கரெக்டாக பார்த்துட்டு எதுவும் வந்ததுன்னா டாக்டர்கிட்ட சீக்கிரம் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து எல்லாம் நல்லபடியாக இருப்போம். நன்றி, வணக்கம்.